தாம்பரம் மாநகராட்சி மேயர் தலைமையிலான கூட்டத்தில் மண்டல தலைவர், மாமன்ற உறுப்பினர், மேயர் இடையே கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சியின் சாதாரண கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர் முன்னிலையில் இருநூற்று எழுபத்தைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மேயர் வசந்தகுமாரியிடம் திமுகவை சேர்ந்த மண்டல தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கடந்த ஐந்து மாதங்களாக மண்டல கூட்டம் நடைபெறவில்லை என்றும் இதனை உடனடியாக மாதம் இருமுறை நடத்திடுங்கள் என்று முறையிட்டார். அதனை மேயர் ஏற்றுக்கொள்ளாமல் மூன்று மாதத்திற்கு ஒருமுறை நடத்தப்படும் என கூறியதால் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட மாமன்ற உறுப்பினர்களும் எழுந்து நின்று கூச்சலிட்டதால் அங்கு பரபரப்பாக காணப்பட்டது. மேலும் மண்டலம் மூன்றில் மண்டல தலைவர் தமிழக அரசால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு மண்டல தலைவர் இல்லாததால் மண்டலம் மூன்றுக்குட்பட்ட பதினான்காவது வார்டுகளில் எந்த பணிகளும் சரிவர நடைபெறவில்லை என்றும் நாங்கள் அனாதை போல் இருக்கின்றோம் என்றும் பெண் மாமன்ற உறுப்பினர்கள் கவலையுடன் தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் மண்டலம் மூன்றுக்கு உட்பட்ட பகுதியில் தண்ணீர் பற்றாக்குறை அதிகளவில் இருப்பதாக உடனடியாக இதை தீர்க்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். இருபத்தி ஆறாவது வார்டு பெண் மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை கட்டப்பட்டு திறக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு குரோம்பேட்டை பகுதியில் வாழ்ந்த கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்களின் பெயரை வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இவ்வாறு மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகளை பரிசீலித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுப்பதாக தாம்பரம் மாநகராட்சி மேயர் உறுதியளித்தார். மேலும் மாமன்ற உறுப்பினர்கள் கூறிய புகார்களை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி ஆணையருக்கும் பரிந்துரை செய்தார்.
மீட்டிங் நடத்துறதுக்கு நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இல்ல இல்ல நீங்க இல்ல நான் அஞ்சு மாசம் ரொம்ப வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறேன். அஞ்சு மாசம் ஆகுது. பத்தொன்பது மூணுக்கு அப்புறம் என்னால கூட்டம் நடத்த முடியல. அப்ப அந்த பத்தொன்பது மூணுக்கு அப்புறம் நானும் வந்து ஒரு சேர்மன், இங்க நாலு சேர்மன் இருக்காங்க. எல்லாரும் போய் நம்ம மக்களை சந்திக்கிறோம். சந்திக்கும் போது அவங்க ஒரு கோரிக்கையை கொடுக்குறாங்க. அஞ்சு மாசம் கழிச்சு நான் நிறைவேற்றினா சரியா?
சரிங்க சேர்மன், ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எத்தனை கூட்டம் நடத்துனீங்கன்னு சொல்லுங்க.
நான் நடத்திருக்கேன் சார். மூணு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு கூட்டம் கண்டிப்பா நடத்திருக்கேன்
இது வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இப்ப சாங்ஷன் பண்ணதுலயே உங்களுக்கு மூணு கோடி ரூபாய்க்கு மேல சாங்ஷன் பண்ணிருக்கு.
சார். இன்னைக்கு நான் பிரச்சனை பேசல கமிஷனர் சார், நான் இன்னைக்கு பிரச்சனையை பேசல.
நீங்க ஜோனல் கவுன்சில்ல இப்ப சாங்ஷன் தான் பண்ணிருக்கு.
நான் பேசுறது இப்ப அஞ்சு மாசம் பிரச்சனையை நான் பேசுறேன்.
என்ன நடக்கலன்னு சொல்றீங்க நீங்க?
பணிகள் நடக்கலன்னு சொல்ல என்னுடைய இப்ப நீங்க வந்து உங்களுடைய பவர்ல நீங்க நடத்துறீங்க சார்.
நடக்கலன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
நீங்க வந்து கையெழுத்து போடுறீங்க, நீங்க வேலையை கொடுக்குறீங்க, செய்யலன்னு சொல்ல, கண்டு விடலன்னு சொல்ல. நாலு லட்சமோ அதை நீங்க அப்பப்ப சாங்ஷன் பண்ணி கொடுத்தாதானே நாங்க வேலைகளை செய்ய முடியும். இப்ப அஞ்சு மாசமா நடக்கலையா? இப்ப நான் இவர்கிட்ட கேட்டேன், கடைசி கூட்டம் எப்ப நடந்ததுன்னு கேட்டேன். கடைசி கூட்டம் ரெண்டாவது மாசம் நடந்தது, மூணாவது மாசம் நடந்தது. எப்ப நடந்தது? இதை எப்படி நீங்க வந்து சரி பண்ணுவீங்க? எங்க கவுன்சிலர் எல்லாம் எல்லாம் கேட்கறதுக்கு தான் இருக்கிறாங்க.
ஏன் பண்ணுங்க அது. நான் ஒரு ஆள் மாத்திரம் இங்க பாருங்க, இங்க நான் கேட்கறதுனால நான் ஒரு ஆள் மாத்திரம் கெட்டவன் அதை பத்தி எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. ஆனா எல்லாமே முறையா நடக்கணும், முறையா செய்யணும். அதை ஏங்க எனக்கு உரிமை இருக்குது, என் கவுன்சிலர்களுக்கு நான் பதில் சொல்லணும். அவங்க கேள்வி கேட்கறாங்க என்ன ஏங்க நான் உன்னை பேச சொல்ல, நீ உன்னை பேச ஒ- உன்னை நான் பேசவே சொல்ல, நீ உட்கார். நான் உன்னை கேட்கலையே, நான் உன்னை பேச சொன்ன நானு பேசுறத நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
மண்டல தலைவர் அவர்களுக்கு மண்டல தலைவர் அவர்கள் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா இருங்க.
மண்டல தலைவன்ற முறையில என் சோனுக்கு நான் பேசுறேன், உன்னை கேட்கலையே.
என்ன?
சரிப்பா, இப்ப நான் நான் பேசுறேன், நீ இப்ப நான் பேசினேன், இவ்வளவு நேரம் பேசுனேன், நீங்க மூணு பேர் எழுந்தீங்களா?
நாலு மண்டல தலைவரும் ஒரே கோரிக்கை தான் சொல்றீங்க.
அமைதியா தானே இருந்தீங்க. இப்ப கவுன்சில் மீட்டிங்ல வந்து கவுன்சிலே நடக்கல, நாலு மாசம் அஞ்சு மாசம் கவுன்சில் நடக்கல. கவுன்சில் நடக்கல எப்படி சப்ஜெக்ட்
மண்டல தலைவர் ஒரு நிமிஷம், நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், நீங்க பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? நாலு பேரு, நாலு மண்டல சேர்மனை உட்பட மன்றத்துக்கு சொல்றேன், கமிஷனர் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் மூணு மாசத்துக்கு ஒரு முறை கண்டிப்பா ஜோன்ல மீட்டிங் நடத்துங்க சார், அது கவுன்சிலர் உரிமை அப்படின்னு சொல்லி சொல்லி
மூணு மாசம் எனக்கு ஒண்ணும் புரியலம்மா. எப்படிமா மூணு மாசம், எப்படி மூணு மாசம் சொல்றீங்க? ஏமா மூணு மாசம் எப்படிமா சொல்லுவீங்க? எப்படி நீங்க மூணு மாசம் சொல்றீங்க? அது என்ன நியாயம் இது? கேளுங்க எல்லா கவுன்சிலரையும், மூணு மாசம் நாலு மாசம் ஓகேயா எல்லாருக்கும் சொல்லட்டும்.
அவனுங்க இல்ல, அந்த கண்டென்ட் கேட்டேன், அது ஏதோ ரெடி ஆகி வருதுன்னாப்புல கண்ணன்.
மீட்டிங் நடத்துங்க. ஏமா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நடத்துங்க.
ஆ, கே- பேசணும், இப்போ தான் பேசணும். உங்களுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் பேசுறேன்.
நீங்க நீங்க இப்ப நீங்க பேசுறதா இப்ப தவறா பேசுறீங்க.
சரி
ரெண்டு மாசத்துக்கு ஒரு கூட்டம் நடத்துங்கன்னு தான் சொல்றேன்.
சரிண்ணா, சரி.
நிறைய பிரச்சனை இருக்குதுமா, நிறைய பிரச்சனைங்க இருக்குது. நீங்க அதெல்லாம் சரி பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க கேட்காதீங்கன்னு சொல்லவும் முடியாது. இல்ல, அவரு மூணு மாசத்துக்கு ஒரு கூட்டம்ன்ற, மூணு மாசத்துக்கு ஒரு கூட்டம் எப்படி நடத்த முடியும்?
தலைவர் சரிங்க, நாலு சேர்மனுக்கும் உரிமையை நாங்க பகிர்ந்து அளிச்சிருக்கிறோம், இல்லைன்னு சொல்லுங்க. பகிர்ந்து அளிச்சிருக்கிறதுனால தான் அந்த உரிமையை நீங்க கேக்குறீங்க.
உங்க நீங்க சப்ஜெக்டே மாத்துறீங்க மேயர் அவர்களே, மேயர் அவர்களே, நீங்க சப்ஜெக்டே மாத்துறீங்க, சப்ஜெக்டை மாத்தாதீங்க.
நாங்க பகிர்ந்து அளிச்சதுனாலதான் நாலு சேர்மனை நாங்க கூட்டம் நடத்தணும் உரிமையா கேக்குறீங்க. அதுக்கான வழியை நான் சொல்றேன்.
நான் கேட்கறது ரெண்டு மாசத்துக்கு ஒரு கூட்டம் மாதிரி எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு தான் சொல்றோம்.
நீங்க ரெண்டு மாசம் சொல்றீங்க, நாங்க மூணு மாசமா சொல்றோம், அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
ஏன் மூணு மாசம் எடுத்துக்கிறீங்க? எதுக்காக மூணு மாசம் ஏன் நீங்க எடுத்துக்கிறீங்க மூணு மாசம்?
ஏன் மூணு மாசம்
சரி, நாங்க அந்த ரெண்டு மாசம் போய் பப்ளிக் பப்ளிக் ஏங்க பப்ளிக் கிட்ட போய் நிக்கிறோங்க. பத்து லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு நாங்க எங்க போய் நிக்கிறது?
திருப்பியும் சொல்றேன், நீங்க திருப்பியும் உரிமை இருக்கு, எங்க உரிமை எங்க உரிமை நீங்கன்னா அந்த உரிமையை பகிர்ந்தளித்தனாலதான் வந்தது.
அர்த்தம் இல்லாம பேச
நீங்க ஃபர்ஸ்ட் கேடு.
உரிமை.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.